Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back my channel. இன்றைக்கி வீடியோ எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து கேக் வந்து வீட்டிலே பேக் பண்ணணும் அப்படின்னு ரொம்பவே ஆசை. ஆனால் அதுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ்லாம் எங்கே கிடைக்கும் அப்படின்னு ஒரு சிலருக்கு தெரியாது. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா Meeshoவில் வந்து கேக் பேக் பண்ணுறதுக்காக ஒரு சில ஐட்டம்ஸ்லாம் வந்து காம்போவாக வாங்கியிருந்தேன். ஸோ அதுதான் இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ ஒரு சிலருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் Meeshoவில் வந்து ஆர்டர் பண்ணேன். ஸோ இது எல்லாமே ஒவ்வொன்றா தனித்தனியாக வாங்கலை, எல்லாமே காம்போவாக தான் வாங்கினேன். ஸோ இதில் என்னென்ன திங்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து காட்ட போகிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து கேக் பேக் பண்ணோம் அப்படின்னாலே நமக்கு ஃபஸ்ட்டு தேவை வந்து இந்த எலக்ட்ரிக் பீட்டர் தான். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நான் வாங்கியிருந்தேன். ஸோ இந்த பீட்டர் வந்து 260 வாட்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து இந்த வீடியோவை வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ நான் ஒரே ஒரு டைம் யூஸ் பண்ணேன், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இந்த அமௌண்ட்டுக்கு வந்து இது எல்லாமே வந்து ரொம்பவே ஒர்த்து தான். ஸோ இதுக்கு வந்து கூடவே நமக்கு 2 விஸ்கும் அது கூடவே வந்து பிளெண்ட் பண்ணுறதுக்கு பிளெண்டருமே 2 வந்து கொடுத்துருக்காங்க. நான் அதையும் காட்டுறேன் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி செட்டாக வந்து எலக்ட்ரிக் பீட்டருக்கு இது எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப சின்ன சைஸாக தான் இருந்துச்சு, பட் ஆனால் ரொம்பவே நல்லா இருக்குது. யூஸ் பண்ணி பார்க்க பார்க்க தான் தெரியும் எப்படி இருக்குன்னு. ஒரு டைம் யூஸ் பண்ணேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி நம்ம வந்து எக்கு இல்லை நம்ம வந்து வீட்டில் வந்து பால், தயிர் இந்த மாதிரி எதுக்கு வேணாலும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பட்டர் எடுக்க அந்த மாதிரி எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ இதில் என்ன ஒரு மைனஸ் பாயிண்ட் அப்படின்னா இதோட ஒயர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சின்னதாக இருந்துச்சு. ப்ளக்கில் வந்து நம்ம சொருவிட்டு நம்ம வந்து ரொம்ப ஹைட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது லென்த்து. ஸோ அது மட்டும்தான். இதில் வந்து ஸ்பீடு வந்து 7 ஸ்பீடு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து பீட் பண்ணும்போது ஒவ்வொரு லெவலில் வச்சு நம்ம வந்து பீட் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக இதை வச்சு நான் ஏதாவது ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து நான் காட்டுறேன். இதில் ஒரு ரெசிபி வந்து செஞ்சு காட்டுறேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இந்த மெஷரிங் கப்ஸ் தான். ஸோ நம்ம வந்து இப்போ வந்து ஏதாவது வந்து பேக் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து மெஷர் பண்ணணும். நம்ம மெஷர் பண்ணி நம்ம எடுத்தால் தான் அதோட ரெசிபி வந்து நல்லாயிருக்கும். ஸோ இதில் வந்து 1 கப், அரை கப், 3/4 கப் வரைக்கும் எல்லா கப்ஸுமே கொடுத்துருக்காங்க. ஸோ ஓகே, எல்லாமே பிளாஸ்டிக் தான். பட் ஓகே, இந்த அமௌண்ட்டுக்கு இது ஓகே. ஸோ இதுவுமே நல்லா தான் இருந்துச்சு.
ஸோ நெக்ஸ்ட்டு இது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கேக் வந்து லாஸ்ட்டாக ஐசிங் பண்ணுவோம் இல்லையா? ஸோ ஐசிங் பண்ணிவிட்டு நம்ம வந்து கேக்கில் வந்து இந்த டிசைன்ஸ் போடுவோம் இந்த நாசல்ஸ் வச்சு. ஸோ அந்த நாசல்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து 12 டிசைன் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து இதில் ஒவ்வொரு டிசைனாக வந்து என்ன நமக்கு வேணுமோ அது வந்து நம்ம வந்து கேக்கில் வந்து டிசைன் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து 12 நாசில்ஸ் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன்ஸில் இருக்குது. ஸோ நமக்கு எந்த டிசைன் வேணுமோ அதை வந்து நம்ம வந்து கேக்கில் வந்து டெக்கர் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு இந்த மாதிரி ஒரு கேக் வந்து நம்ம வந்து க்ரீம் போட்டு டிசைன் பண்ணணும் இல்லையா? ஸோ அது வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இதில் வந்து நம்ம இந்த நாசில்ஸ் போட்டுட்டு நம்ம வந்து கேக் வந்து டிசைன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பைப்பிங் பேக்கோட இது வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த நைஃபு, இது வந்து நம்ம வந்து கேக் வந்து டிசைன் பண்ணும்போது நம்ம இந்த நைஃப் யூஸ் பண்ணிக்கலாம். பட்டர் நைஃபு. அது கூட வந்து கேக் வந்து நம்ம ஐசிங் பண்ணும்போது நமக்கு வந்து யூஸ் ஆகும் இந்த நைஃபு. ஸோ அதுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். பட் சைஸ் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்குது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஹோம் பேக்கர்ஸ்னு நிறைய பேர் வந்துட்டாங்க. ஸோ அவங்களுக்கு கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் அமௌண்ட்டில் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணி நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம வந்து கேக் செய்ய கற்றுக்கிட்டு நம்மளும் வந்து ஹோம் பேக்கர் ஆகலாம். ஸோ அதுக்காக தான் இதை சின்ன ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நம்ம வந்து இதை வாங்கலாம். ஸோ அதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு ஸ்பேச்சுலாவும் கூடவும் வந்து ஒரு நம்ம வந்து ஆயில் இந்த மாதிரி பட்டர் இதெல்லாம் வந்து நம்ம டின்னில் அப்ளை பண்ணோம் இல்லையா? ஸோ அதுக்கு ஒரு ப்ரெஷ்ஷுமே கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே நல்லா குட்டியாக நல்லா இருந்துச்சு. ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா கேக் ஐசிங் பண்ணுறதுக்கு தான் யூஸ் ஆகும். கேக்கெல்லாம் கரெக்டாக ஐசிங் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக வந்து நம்ம ஃபினிஷிங்கில் கேக் வந்து நல்லா வந்து ஒரு ஃபினிஷிங் கொண்டு வருவோம் இல்லையா? ஸோ கேக் மேலே. ஸோ அதுக்கு வந்து இதை யூஸ் பண்ணலாம். ஸோ அதுக்கானது தான் இது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து கற்றுக்கிறதுக்கு நமக்கு இது போதும். நம்ம வந்து நிறைய நம்ம வந்து நல்லா அதில் டெவலப் ஆகிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து நல்ல ஒரு குவாலிட்டியான ப்ராடக்ட் வந்து வாங்கிக்கலாம். இதுவுமே வந்து ஓகே, நல்லா தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து இதுவுமே நம்ம ஐசிங் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறது தான். கூடவே வந்து ஒரு ஹாப்பி பர்த்டே டாப்பரும் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ கேக் வந்து செஞ்சுட்டு சைடில் வந்து நம்ம வந்து அதெல்லாம் வந்து கரெக்ட் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அதுக்காக வந்து இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் டிசைன்ஸ் கூட நம்ம வந்து போடலாம். ஸோ நம்மளோட விருப்பம்தான்.
ஸோ முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா கேக் வந்து நம்ம பேக் பண்ணி நம்ம வந்து செய்கிறதுக்கு ஒரு ஸ்டாண்ட் வந்து வேணும். இப்போ வந்து ஆன்லைன்லலாம் இந்த ஸ்டாண்ட் வந்து 500, 600, 1000க்கு மேலே இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கும். ஸோ இது வந்து ஓகே பிளாஸ்டிக் தான், பட் இந்த அமௌண்ட்டுக்கு ஓகே. நம்ம வந்து நார்மலாக ஸ்டார்டிங்கில் வந்து நம்ம வந்து கற்றுக்கிறதுக்கு இது போதும். இது வந்து பிளாஸ்டிக்கில் தான் இருக்குது. இப்போ நம்ம கேக் வந்து கீழே வச்சு இது மேலே வச்சு தான் நம்ம வந்து டெக்கரேட் பண்ணுவோம். ஸோ அதுக்காக தான் இது. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இந்த போர்டுமே கொடுத்துருக்காங்க. இது மேலே வச்சு தான் நம்ம வந்து கேக் வந்து ஐசிங் பண்ணுவோம். ஸோ அதுக்கான போர்டு தான் இது. ஸோ இதோட லிங்க் வந்து நான் வீடியோவுக்கு கீழே கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இதில் நிறைய காம்போ வந்து நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ப்ரைஸில் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து எது தேவையோ அதை வந்து நீங்கள் நல்லா செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கலாம். உங்களுக்கு வந்து இவ்வளவும் தேவை அப்படின்னா வாங்கிக்கலாம். இல்லை இது கூட வந்து எனக்கு வந்து ஒரு சில பொருட்கள் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு தேவையானது மட்டுமே வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். அது மாதிரி கூட காம்போஸ் இருக்குது. ஸோ இதில் லிங்க் வந்து நான் கீழே கொடுக்குறேன், நீங்கள் வந்து போய் செக் பண்ணி பாருங்கள் இந்த ப்ராடக்ட் லிங்க்கு. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் யாராவது வந்து இப்போ கேக் பண்ணுறதுக்கு ஹோம் பேக்கர் ஆகிறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக இது யூஸ் ஆகும். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகலை அப்படின்னா யாராவது இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தால் நீங்கள் வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் கண்டிப்பாக மீட் பண்ணுறேன். இதெல்லாம் வச்சு கண்டிப்பாக நான் நெக்ஸ்ட் ஒரு கேக் வீடியோ வந்து உங்களுக்கு ஐசிங்கோட போட்டு காட்டுறேன். நானுமே இப்போ தான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரம் நல்ல ஒரு வீடியோ வந்து நான் போடுறேன். Thank you.